ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. ஆமென். முதலாவது தேவன் நம்மை சிருஷ்டிக்கும் பொழுது, தேவன் நம்மை சிருஷ்டிக்கும் பொழுது எப்படியாக நம்மை சிருஷ்டித்தாரா? ஆமென். தேவ சாயலாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தேவ சாயலா நம்ம இருக்கிறோம்னு சொன்னா, ஆமென், நம்ம கிட்ட ஏன் பழைய கழிந்து போகணும்னு எங்க வசனம் இருக்கு? பழசெல்லாம் ஒழிஞ்சு போகணும்னு ஏன் வசனம் இருக்கு? ஆமென். தேவ சாயலாக தேவன் நம்மை படைக்கிறாரு. ஆமென். எல்லாவற்றையும் இந்த உலகத்தையே ஆட்கொள்ளும்படியாக, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆளுகை செய்யும்படியாக ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருந்தாரு. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு தேவன், ஆமென், இப்படியாய் வசனம் இருக்கிறது. நம்ம பழையவைகள் எல்லாம் என்ன பண்ணுமா? நம்மளை விட்டு நீங்கி புது சிருஷ்டியாய் நம்ம மாறணுமா? ஏன் சொன்னா, ஆமென், நம்ம தேவன் நம்ம மீது அன்பு வைத்த தேவன். ஆமென். ஆனா மனிதர்கள் என்னவாய் செய்தார்களா? அவர்கள் பாவம் செய்தபடியாலே தேவ மகிமையை அற்று போனவர்களாய் மாறிவிட்டார்கள். ஹல்லேலூயா. ரோமர் 3வது அதிகாரம் 23வது வசனத்துல கூட நம்ம வாசிச்சோம்னு சொன்னா, ரோமர் 3:23, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. ஹல்லேலூயா. ஆமென். தேவன் என்ன தீர்மானத்தை கொண்டு மனிதர்களை சிருஷ்டித்தார்னா, அவர்கள் பலுகி பெருகும்படியாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர் சிருஷ்டித்தார். ஆனா எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்களா? பாவம் செய்து தேவ மகிமையை அற்றவர்களாகி விட்டார்கள். ஆமென். பாவம் செஞ்சு விட்ட உடனே கர்த்தர் அப்படியே விட்டுட்டு போயிட்டாரா? இல்ல. மீண்டும் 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 என்ன பண்றாரு? அநேக நோவா மூலம், ஆபிரகாம் மூலம், அநேக ராஜாக்கள் மூலம், தீர்க்கதரிசிகள் மூலம் என்ன பண்றாரு? மீண்டும் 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 என்ன பண்றாரு? நம்மை பண்படுத்துகிற வேலையை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியா செய்து கொண்டு, ஆனா அப்பயும் என்ன பண்ணல? பாவம் ஒழிஞ்சு போவே இல்லை. பாவம் என்ன இருந்தது? அப்படியே தான் இருந்தது. ஹல்லேலூயா. அப்ப தேவன் என்ன பண்றாரு? யோவான் 3வது அதிகாரம் 16 வசனத்துல, 16வது வசனம், யோவான் 3:16 வாசிக்கிறோம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கடைசியா தேவனுடைய தீர்மானம் என்ன? அவருடைய சொந்த குமாரனை உலகத்துல என்ன பண்றாரு? மனிதர்களோட பாவத்துக்காக தன் சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு என்ன பண்றாரு? அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகில் அன்பு கூர்ந்தார்.
விசுவாசிக்கிறவன் அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அன்பு கூர்ந்தார். ஆமென்.
ஆமென். அப்ப மீண்டும் நம்ம ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளாக நம்ம பாவம் செய்த நாட்கள் எல்லாம் மறைந்து போகணும், நம்ம பாவத்தின் வாழ்க்கை எல்லாம் ஒழிஞ்சு போய் நம்ம புது சிருஷ்டியா வரணும்னா இப்ப இருக்கிற ஒரே வழி என்ன? நம்ம இயேசுக்குள்ளாக இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. இயேசுவை பிடித்துக் கொண்டால் மாத்திரமே நமக்கு நித்திய ஜீவன் உண்டாகும். ஹல்லேலூயா. ஆமென். அப்படியா அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்துல கூட நம்ம பார்க்கிறோம். ஒரு பழைய பாவத்தில் இருந்த ஒரு சிருஷ்டி எப்படி ஒரு புது சிருஷ்டியாய் மாறினது என்று அங்கு ஒரு உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போம்.
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீரியா பிரதான ஆசாரியரிடத்தில் போய் இந்த மார்க்கத்தராகிய புருஷரையும் ஸ்திரீயாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலுள்ள ஜெப ஆலயத்துக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். நம்ம முழுக்க முழுக்க இங்க யாரை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம்னு சொன்னா சவுலை குறித்ததாக நம்ம பார்க்க போகிறோம்.
சவுல். ஆமென்.
ஆமென். அதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எதுவுமே இருக்காது. ஹல்லேலூயா. இப்ப சவுலோட வாழ்க்கையை குறிச்சு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது 9வது அதிகாரம் 1வது வசனத்துல சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீரி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாகிய புருஷராகிலும் ஸ்திரீயாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவிலே ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான்.
கேட்டு வாங்கினான். ஆமென்.
ஹல்லேலூயா. சவுல் என்பவன் பரிசேயனாய் இருக்கிறான். ஆமென். தேவ அறிவு நன்கு அறிந்த மனிதன்.
ஆமென்.
எப்படி வேதாகமத்தை குறித்து நன்கு அறிந்த மனிதன் யாரு? இந்த சவுல்.
சவுல்.
ஆமென். ஆனா அவன்கிட்ட என்ன இல்லை தெரியுமா?
அவனுக்கு வேதத்தை நல்லா அறிஞ்சான், ஆனா இயேசுவை பிடிக்கல. ஆமென். இயேசுவை வெறுத்தான். ஹல்லேலூயா. இயேசுவை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ, அவங்க போதனையை கேட்கிறாங்களோ, அவங்களெல்லாம் என்ன பண்றான்? தொடர்ந்து துன்பப்படுத்துகிறவனாய் அவன் அதிகாரம் பெற்றவனாய் அவன் இருந்தான். ஹல்லேலூயா. ஆமென். அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 3வது வசனத்துல கூட நம்ம பார்க்கிறோம். சவுல் வீடுதோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்துக் கொண்டு போய் காவலை போட்டுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான்.
புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்துக் கொண்டு காவல் சபையை பாழாக்கிக் கொண்டிருந்தான்.
ஹல்லேலூயா. எப்படி நல்ல வேதத்தை அறிந்த ஒரு மனுஷன், ஆனா இயேசு வாழ்க்கையில இல்லாததுனால இயேசுவை பின்பற்றுகிற எல்லாரையும் என்ன பண்ணானா, இப்படியா அவன் துன்பப்படுத்துகிறவனாய் அவன் காணப்பட்டான். ஹல்லேலூயா. 1 யோவான் 5வது அதிகாரம் 12வது வசனத்துல கூட நம்ம வாசிக்கிறோம். 1 யோவான் 5:12. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாத ஜீவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வசனம் சொல்கிறது. ஆமென். அவன் வாழ்க்கையில யாரும் இல்ல, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய ஒரு அறிவு இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அநேக நாம கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா பேர் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. வேதத்தை பத்தியும் நம்மளுக்கு ஒரு என்ன இல்ல, ஒரு வசனத்தை பத்தியான ஒரு அறிவும் நமக்கு இன்னைக்கு இந்த நாட்களில அநேகர் மத்தியில இல்ல. ஆமென். ஏதோ சர்ச்சுக்கு போனோமா ஜெபிச்சோமான்ற மாத்திரம் நம்ம இருக்கிறோம். ஆனா அனுதினமும் வேதத்தை நம்ம படிக்க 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 என்ன ஆகுமா, நம்ம வாழ்க்கை ஒரு புது சிருஷ்டிப்புக்குள்ளாக அது கடந்து போகும். ஹல்லேலூயா. ஆனா சவுலோட வாழ்க்கையில வேதாகமத்தை குறித்த ஒரு அறிவு இருந்தது, ஆனா இயேசுவை குறித்ததான ஒரு அறிவு இல்ல. அதனாலதான் அவன் என்ன பண்றான், இயேசுவை பின்பற்றுகிற எல்லாரையும் துன்பப்படுத்துகிறவனாய் அங்கு காணப்படுகிறவனாய் இருந்தான். அப்படிப்பட்ட சவுலோட வாழ்க்கையில அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 3-இலிருந்து 5 வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா, அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 3-இலிருந்து 5 வசனங்கள்.
அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட சவுலோட வாழ்க்கையில 9வது அதிகாரம் 3வது வசனத்துல பார்க்கிறோம். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குக்கு சமீபித்த போது சடிதியே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னோடு சொல்கிற ஒரு சத்தத்தை அவன் கேட்டான். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து ஒரு ஒளி, ஆமென், இயேசுவின் குரல் கேட்கிறது. ஆமென். அந்த நேரத்துல என்ன ஆகுது தெரியுமா? சவுலுடைய கண்கள், ஹல்லேலூயா, சவுலுடைய கண்கள் அங்கு குருடாய் போகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆமென். கேட்கிறான், நீங்க யாரு அப்படின்னும் போது என்ன சொல்றா தெரியுமா? எவ்வளவு ஒரு வருத்தம் இருந்தா இந்த வார்த்தையை இயேசு சொல்லியிருப்பாருல்ல, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். ஆமென். இந்த சத்தம் இன்னைக்கு நம்மளோட காதுகளிலும் சில நேரத்துல நாமளும் கர்த்தரை துன்பப்படுத்துகிற ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இதே வார்த்தை நம்ம காதுகளிலும் கேட்கணும். ஹல்லேலூயா. ஆமென். அநேக நேரத்துல கர்த்தருக்கு விரோதமாக நம்ம சில காரியங்களை செய்யும் பொழுது கூட கர்த்தர் இப்படிதான் நம்மளையும் பார்த்து சொல்வார் போல, என்னை துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். ஹல்லேலூயா. உனக்காக நான் இருக்கிறேன், ஆனா என் சத்தத்தை கேட்க நீ இல்லையே, என்னை துன்பப்படுத்துகிறியே. இப்போ சொல்றாரு, முள்ளில் குதிக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, ஏறு உழுவும் போது அந்த மாடு முன்னாடி போகும் இல்லையா? அப்ப அந்த நிலத்துல ஒரு முள்ளு மாதிரி ஒண்ணு இருக்கும்ல, ஒண்ணு வந்து நிலத்துல விழும், இன்னொன்னு வந்து ஷார்ப்பா வந்து இருக்கும்.
ஏற்கலப்பை.
கலப்பை, ஏர் கலப்பை. அப்ப அந்த மாடு என்ன பண்ணுமா? எட்டி உதைக்கும் போது அந்த ஷார்ப்பா இருக்குல்ல, அது என்ன பண்ணுமா? மாட்டோட கால்ல படுமா. அப்போ யாருக்கு ஆபத்து? யாருக்கு துன்பம்? அதனால மாட்டுக்கு தான் துன்பம்.
மாடு.
அந்த விளக்கத்தை தான் இங்க சொல்லியிருக்காரு. ஆமென். முள்ளில் உதிக்கிறது உனக்கு கடினமா? நீ யாரை துன்பப்படுத்துற? உன்னையே நீ என்ன பண்ணிக்கிற? நீ துன்பப்படுத்திக் கொள்கிற. ஆமென். இன்னைக்கு இயேசு என் வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா நான் இயேசுவை துன்பப்படுத்தல, நான் என்னையே நான் என்ன பண்ணிக்கிறேன்? ஏமாத்தி கொண்டிருக்கிறேன், என்னையே நான் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இன்னும் நான் என்ன பண்றேன்? இயேசு அறியாம அவர் என் மேல வைத்த அன்பை நான் புரிந்து கொள்ளாம இன்னும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? என்னையே நான் அழித்து கொண்டு போயிருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுக்கு தான் அந்த மீனிங். முள்ளில் உதிக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 9வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். ஒரு பெரிய ஒரு அமைதி அவன் மனசுக்குள்ளாக. ஆமென், ஆமென். அடுத்த வசனம் பாத்தீங்கன்னு சொன்னா அவன் பார்வை இல்ல, 3 நாள் பசி இல்ல, சாப்பிடவும் இல்ல, குடிக்கவும் இல்ல, ஒரு பெரிய ஒரு அமைதி. ஆமென். இயேசுவை குறித்து நம்ம இவர்தான் இயேசு என்று ஒரு அறிவித்த ஒரு நிம்மதி அவன் மனசுக்குள்ளாக இருந்தது, மகிழ்ச்சி மனசுக்குள்ளாக இருந்தது. ஆமென். அப்பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு? அனனியா என்கின்ற ஒரு சகோதரரை எழுப்பி, ஆமென், சவுலை அவனுக்கு கண் பார்வை வர வைக்கும்படியாக அனனியாவிடம் கர்த்தர் பேசுகிறார். 9வது அதிகாரம் 13வது வசனத்துல கூட நம்ம பார்க்கிறோம். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமிலே உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்கை செய்தான் என்று அவனை குறித்து அநேகர் கேள்விப்பட்டிருக்கிறார்களே. ஆமென். மனுஷங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? இவ்வளவு விரோதமான காரியங்களை செய்றீங்க, உனக்கு யாராவது நல்லது செய்வாங்களா? ஆமென். நாம செய்வோமா? தொடர்ந்து ஒருத்தவங்க நம்ம துன்பப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது செய்வோமா? அவங்க பெரிய ஆபத்துல இருக்காங்க, ஹெல்ப் பண்ண தோணுமா? ஹெல்ப் பண்ண தோணுமா? யாருக்குமே தோணாது. அனனியாவுக்கும் அதே பிரச்சனை. இவன் இப்படி கிறிஸ்தவர்களை பாடுபடுத்தி உபத்திரப்படுத்தி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தானே, அவருக்காக நீங்க என்ன பண்றீங்க? ரட்சிப்படையும்படியாக இந்த காரியத்தை செய்ய சொல்றீங்க அப்படின்னும் போது அங்க இயேசு ஒரு வார்த்தை சொல்றாரு. அது என்ன தெரியுமா? அது கீழே நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதான் மனுஷர்களோட இருதயமும் கர்த்தரோட இருதயத்துக்குள்ள வித்தியாசம்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை முறை அவரை மறுதலிச்சாலும், எத்தனை முறை அவரை பின்வாங்கி போனாலும், ஆமென், ஒரு வாட்டி கூட கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு?
ஆமென்.
அவரை விட்டு கொடுக்க மாட்டாரு. ஹல்லேலூயா. ஆமென். சவுலை கூட கர்த்தர் என்ன பண்ணாரா? நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். ஆமென். யாரால இந்த வார்த்தையை சொல்ல முடியும்ல? ஆமென். அவருக்கு விரோதமாக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், என்னை துன்பப்படுத்துகிறேன்னு சொல்றாரு. ஆனா என்ன சொல்றாரு? நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமா இருக்கிறான் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் அது கீழே 18வது வசனத்துல, உடனே அவன் கண்களில் இருந்து நீர் செதில்கள் போன்றவை விழுந்தது, அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. சவுலுக்குள்ளாக ஒரு புது சிருஷ்டிப்பு, பழமை எல்லாம் ஒழிந்து போயிடுச்சு.
எல்லாம்
ஆமென். பழமைன்னு சொன்னா நான் சொல்ற மாதிரி இவன் எவ்வளவு பெரிய ஒரு பாவி, இதெல்லாம் தான் பழமை. இவ்வளவு பெரிய பாவங்கள் இருந்தாலும் இதை நம்ம விட்டு என்ன பண்ணுவாரு? கர்த்தர் கடந்து போக செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். நம்ம இந்த மாதிரி பாவம்லாம் கூட நம்ம பண்ணல. நம்ம என்ன பண்றோம்? ஒரு சின்ன சின்ன காரியங்கள் தான். அப்ப நம்ம ஈஸியா என்ன பண்ணலாம்? அதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? புது சிருஷ்டியாய் மாற முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். 9வது அதிகாரம் 18வது வசனத்துல நீர் செதில்கள் போன்றவை அவன் 9:18, உடனே அவன் கண்களில் இருந்து நீர் செதில்கள் போன்றவை விழுந்தது, அவன் பார்வை அடைந்து எழுந்திருந்து உடனே அவன் என்ன தெரியுமா பண்றான்? அவன் ஞானஸ்தானம் பெறுகிறவனா இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் ஞானஸ்தானம் அடைகிறவனா இருக்கிறான். அது மாத்திரம் இல்ல, அவன் இன்னொரு காரியமா வாழ்க்கையில செய்யறான். 9வது அதிகாரம் 20வது வசனத்துல தாமதமின்றி, இன்னொரு சத்தமா வாசிங்க.
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று. ஆமென். தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தார்.
பிரசங்கித்தார். ஆமென். எப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்ல? அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எப்படி இருந்திருக்கும்? இயேசுவை பின்பற்றுவியா, இயேசுவை தேடுவியான்னு அடிச்சவன் இன்னைக்கு என்ன பண்றான்? இயேசுதான் உண்மையான தெய்வம், இயேசுதான் உண்மையான குமாரன் என்று பிரசங்கிக்கிறான்.
தெய்வம்.
அங்க இருக்கிறவங்களால அந்த ஆச்சரியத்தை தாங்கவே முடியல. ஆமென். ஒரு புது சிருஷ்டிப்புனா இப்படிதான் இருக்கணும். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில பழமை எல்லாம் ஒழிந்து நான் ஒரு புது சிருஷ்டிப்பா நான் இருக்கிறேன்னு சொன்னா எல்லா கண்களுக்கு முன்பதாக அது ஆச்சரியமான காரியமா இருக்கணும். என் நடத்தையில, என் பேச்சுல, என் குணாதிசயத்துல எல்லாத்தையுமே நான் எப்படி இருக்கணும்? மத்தவங்க பார்வைக்கு அது ஆச்சரியமாக இருக்கிற காரியமா இருக்கணும். அதுதான் புது சிருஷ்டிப்பு. ஆமென். ஒரு நாள் நான் நல்லா இருந்துட்டு இன்னொரு நாள் நான் என்ன பண்ணுவேன்? கர்த்தரை தேடாம இருந்தா அது புது சிருஷ்டிப்பே இல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 2025ஆம் வருடத்துல கூட எவைகள் எல்லாம் என்னை விட்டு கர்த்தருக்கு எனக்கு விரோதமா எந்த காரியங்கள்லாம் என் வாழ்க்கையில இருக்கோ அதெல்லாம் நான் புறம்பே தள்ளி நான் புது சிருஷ்டிப்பா இருக்கிற போது என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி பார்ப்பாங்க? என்ன ஆச்சரியமா பார்க்கணும். ஹல்லேலூயா. இவரா, இவனா, இவங்களா, இந்த சகோதரியா, இந்த சகோதரனா, இதுதான் புது சிருஷ்டிப்பு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியா அவன் என்ன பண்றான்? உடனே தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கிக்க அவர் தொடங்குகிறார். ஆமென். இது மாத்திரம் இல்ல, இதுக்கு மேலதான் சவுலுக்கு ஒரு பெரிய போராட்டம் வந்துச்சு. ஹல்லேலூயா. நீங்க எடுத்தவர்கள் வாசிங்க, 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24 27 வசனம் வரைக்கும் வாசிங்க. 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24 27 வரை.
யூதர்களால் ஒன்றுக்குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன். 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன். ஒரு தரம் கல்லெறியுண்டேன். 3 தரம் கப்பற் சேதத்தால் இருந்தேன். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன். அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களினாலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களினாலும் வனாந்திரத்தில் உண்டான மோசங்களினாலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களினாலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களினாலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளும் குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சாட்சி பாத்தீங்களா? ஆமென். வருத்தப்பட்டு சொல்கிறாரு, என்ன அடிகள் வாங்கினேன், சிறைக்கு சென்றேன், என்னை கல்லெறிஞ்சாங்க, சாப்பாடு இல்லாம இருந்தேன், என்னோடு கூட என் கூட இருந்த உற்றார் உறவினர் மத்தியில நான் ஒதுங்கி இருந்தேன். ஹல்லேலூயா. யூதர்களால் ஒன்றுக்குரிய 40 அடி, எத்தனை அடியா? 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லறியுண்டேன், 3 தரம் கப்பல் தேசத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போகிறேன். இப்படி என்ன பண்றாரு? அநேக பாடுகளை பட்டாரு. இந்த பாடுகள்லாம் அவருக்கு எப்ப வருது தெரியுமா? அவர் புது சிருஷ்டியாய் மாறின பிறகுதான். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அன்பு சகோதர சகோதரிகள், என்று கூட நான் சொல்கிறேன், நம்ம கர்த்தருக்குள்ளாக புது சிருஷ்டிப்புக்குள்ளாக வந்த பிறகும் ஆமென் கர்த்தரை நம்ம புடமிடுவதற்கு சில அடிகளை கொடுக்க தான் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா சவுல் என்ன தெரியுமா சொல்கிறாரு? இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லப்பா, இதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்ல. அடுத்தது அந்த வசனத்துல சொல்றாரு, இவை முதலானவைகள் எல்லாம் எனக்கு சபையை குறித்து உண்டாயிருக்கிற கவலையே எனக்கு நாள்தோறும் ஒரு பெரிய கவலையா இருந்தது. ஆமென். என்னால போய் அவங்களுக்கு விடுதலையோடு கூட சுவிசேஷத்தை சொல்ல முடியலையே. ஆமென். எப்படிப்பட்டவர்? சபைக்கு போனவங்களை இழுத்து கொண்டு போய் அடிச்சவரு இன்னைக்கு சபைக்கு உபதேசம் பண்ண முடியலன்னு என்ன சொல்றாரு? ஃபீல் பண்றாரு. எந்த நிலைமையில இப்படிப்பட்ட அடிகள், அவமானங்கள், ஒளிந்த வாழ்க்கை, ஒரு சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையில அவர் வருத்தம் எதை குறித்து இருக்குதுன்னா, சபைக்கு சென்று என்னால சுவிசேஷத்தை சொல்ல முடியலையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு புது சிருஷ்டினா இப்படிதான் இருக்கணும். ஹல்லேலூயா. நம்ம புது சிருஷ்டியா மாற்றப்பட்டுட்டோம், நம்ம கர்த்தருக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்று நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா பாடுகள் உபத்திரங்கள் வந்த உடனே ஐயோ இது தெரியாம நான் வந்துட்டேன், என்ன நல்லா இருக்கும்னு நினைச்சுதானே நான் வந்தேன், ஆனா இன்னமும் நான் இருந்த நிலைமையோடு இன்னும் மோசமா போயிட்டு இருக்குதேன்னு சொல்லிட்டு நான் பாதியில விட்டு ஓடுகிற ஒரு ஜனமா நம்ம இருந்தா கர்த்தருக்குள்ளாக வந்ததுக்கு ஒரு பலனும் இல்லை. ஹல்லேலூயா. ஆமென். கடைசி வரைக்கும் எப்படி முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்றுதான் வசனம் இருக்கிறது. பாடுகள் வரதான் செய்யும், உபத்திரங்கள் வரதான் செய்யும், ஆமென். எல்லா பலவீனங்கள் சோர்வுகள் வரதான் செய்யும். ஆனா எல்லாவற்றிலும் நான் எப்படி இருக்கணும்? ஆமென். உறுதியாய் இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். 1 தீமோத்தேயு கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் அநேக சாட்சிகளை சொல்லியிருக்கிறார் சவுல். கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல கூட இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதே மாதிரி 1 தீமோத்தேயு 1:15 கூட நீங்க பாத்தீங்கன்னா பாவிகளில் முதன்மையான பாவி நான். ஆமென். முதலாவது தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவனே ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. நீங்க என்ன பண்றீங்களோ இல்லையோ, நான் செஞ்சது தப்புன்னு யார் வந்து ஒத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ரட்சிப்பு. மூடி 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 வைக்கிறதுனால ரட்சிப்பு இல்லை. அப்ப சவுல் என்ன சொல்கிறார்? பாவிகளில் முதன்மையான பாவி நானா, என்னை போல பாவி யாருமே இருக்க முடியாதுன்னு அவர் ஒப்புக்கொள்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு புதிய மனிதன் ஒரு புது சிருஷ்டிப்புக்குள்ளாக வந்துட்டாங்கன்னு சொன்னா இவைகள் எல்லாம் நமக்குள்ள இந்த குணாதிசயங்கள் எல்லாம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவன் அகந்த தாழ்மையாய் மாறிடுச்சு, அவன் போட்ட சட்டம் கிருபையாய் மாறிடுச்சு. இப்படியே சவுல் பவுலாய் மாறுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சவுல் எப்படியாய் மாறுகிறார்? பவுலாய் மாறுகிறார். அநேக நீங்க பாத்தீங்கன்னா சீஷர்களை விட அதிகமாக தீர்க்க தரிசன வசனங்களை எழுதியது யார் பார்த்தா அப்போஸ்தலராகிய பவுல் தான். ஆமென். யாரு? இயேசுவை அறியாத ஒருவர், இயேசுவை வெறுத்த ஒருவர், அப்புறமேட்டு ஒரு புது சிருஷ்டிப்புக்குள்ளாக வந்து முழுக்க முழுக்க என்ன பண்றாரு? ஃபுல்லா கர்த்தருக்காக இயேசுவுக்காக சுவிசேஷங்களை சொல்லி அவர் ஓடுகிறவராய் அவர் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். எசேக்கியேல் 36:26. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது வசனம்.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்துப்போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்படியா ஊர்ல இரண்டு விதமான இருதயத்தை நம்ம இங்க பார்க்கிறோம். கல்லான இருதயம், மாம்சமான இருதயம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நவமான ஒரு புதிய இருதயம். ஹல்லேலூயா. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
சதையான இருதயத்தை கொடுப்பேன்.
ஆமென். அந்த சதையான இருதயத்தை உள்ளான மனுஷனாகிய நாம் நாளுக்கு நாள் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வாழ்க்கையில நம்ம புதுப்பித்துக் கொள்கிறவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும். ஆமென். எப்படி டெய்லி நம்ம வந்து வேலைக்கு போகும்போது குளிச்சுட்டு போறோமோ, நேரத்தோடு போறோமோ, சாப்பிட்டுட்டு போறோமோ, அன்றாட வேலைகளை என்னென்ன காரியங்கள்லாம் நம்ம செய்யறோமோ அது போல கிறிஸ்துவோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நான் என்ன பண்ணணும்? என்ன புதுப்பித்துக் கொள்கிறவர்களாய் நான் இருக்க வேண்டும். ஆமென். நான் ஒரு சன ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் பரலோகம் போயிடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப சாரி. ஹல்லேலூயா. போகவே மாட்டீங்க. ஆமென். நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், என் பேர் இந்து பேர்ல இருந்து கிறிஸ்டின் பேர் மாறிடுச்சு, நான் கர்த்தர் வருகையில ஃபர்ஸ்ட் அவர் என்னதான் கூப்பிடுவாருன்னா ரொம்ப சாரி, இல்லவே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். எல்லாத்துக்கும் ஒரு எலிஜிபிலிட்டி இருக்கு, அப்படிதானே? ஒரு எக்ஸாம் எழுதுறோம்னா அதுக்கு ஒரு சாரி ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னா எத்தனை இது வைக்கிறாங்க, அது என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ரெண்டாவது ஒரு எக்ஸாம், மூணாவது எக்ஸாம், தகுதி தேர்வு, ஒரு ஒரு அடிப்படையா வைத்து லாஸ்ட்ல தான் என்ன பண்றாங்க, அந்த வேலைக்கு நம்மள செலக்ட் பண்றாங்க. ஆமென். அப்ப கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள ஈஸியா நம்ம அப்படி போயிட முடியுமா?
ஹல்லேலூயா. போயிட முடியுமா? ஞானஸ்தானம் எடுத்துட்டா எலிஜிபிள் ஆயிடுவேனா? என் பேர் வந்து கேட்ரின் மேரி வச்சுன்னா நான் உடனே போயிடுவேனா? ஜீவ புஸ்தகத்துல என் பேர் எழுதப்பட்டுருமா? இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. அப்ப உள்ளான மனிதன், ஹல்லேலூயா, இருதயத்தை ஒவ்வொரு நாளும் நான் என்ன பண்ணணும்? புதுப்பிச்சு கொள்ளணும். அப்ப எப்படி நான் புதுப்பிச்சு கொள்ளுவேன் சொல்லுங்க? இந்த வசனத்தினால் மாத்திரமே. ஆமென். இந்த வேதத்தை படிக்க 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 என் இருதயத்துக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் கர்த்தர் என்ன பண்றாரு? ஒரு வசனங்களால என்னோடு கூட பேசி என் இருதயத்தை அவர் சுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு புது சிருஷ்டிப்புக்குள்ளாக இருதயத்தை பண்படுத்த செய்கிறார். நிலத்தை பண்படுத்துவது போல. ஹல்லேலூயா. ஏர் உழுது அதுல விதை வச்சு அது நாளுக்கு நாள் தண்ணி ஊத்தி வேலி அடிச்சு மருந்து எல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாதான் ஒரு செடியா வளரும். ஆமென். அது போலதான் உடனே நினைச்ச உடனே நம்ம புது சிருஷ்டியா மாத்த முடியாது. ஒவ்வொரு நாளும் வேதத்தை நம்ம உட்கொள்ள வேண்டும், வேதத்தை நம்ம வாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனாலதான் வெளிப்புற மாற்றம் அல்ல, உள்ளார்ந்த மாற்றம் நம்ம கிட்ட வேண்டும். ஹல்லேலூயா. ரோமர் 6வது அதிகாரம் 4-இலிருந்து 5 வசனங்கள் நீங்க பாத்தீங்கன்னா, ரோமர் 6வது அதிகாரம் 4-இலிருந்து 5 வசனங்கள்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள் நடந்து ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
ஆமென். ஹல்லேலூயா. ரோமர் 6வது அதிகாரம் 4-5 மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு. எப்படி நடந்து கொள்ளும்படிக்கு? புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு. அப்படி இருந்தால் மாத்திரமே அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவனோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அப்போ புதிய எப்படியா புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நம்ம நடந்து கொள்ளும் போதுதான் அவருடைய வருகையில நம்ம அவரோடு கூட செல்கிறவர்களாய் இருக்க முடியும். இன்னும் எனக்கு கல்லான இருதயம் தான் இருக்கு, இன்னும் நான் பழமையான வாழ்க்கையிலேயே நான் இருக்கேன், என் பாவத்தை விட்டு என்னால வெளியே வர முடியல. ஆமென். என் பாவத்தை விட்டு என்னால வெளி வரவே முடியல அப்படின்னு சொன்னா பரலோக ராஜ்யம் போக வழியே இல்லை. யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கொலோசெயர் 3வது அதிகாரம் 9வது வசனம். எப்படிப்பட்டவர்களாய் நம்ம வாழ்க்கையை நம்ம புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று கொலோசெயர் 9வது அதிகாரம் 3வது அதிகாரம் 9-இலிருந்து 20 வசனங்கள் வேகமா வாசிக்கிறவங்க நீங்க வாசிக்கலாம். ரொம்ப வேகமா வாசிக்கிறவங்க கொலோசெயர் 3வது அதிகாரம் 9-ல இருந்து 20 வரைக்கும் வேகமா பார்க்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு. அப்போ புதிய மனுஷனாய் நம்ம மாறணும்னு நம்ம இங்க சொல்லிட்டு இருக்கோம். இப்ப எப்படிலாம் நம்ம புதுப்பிச்சுக் கொள்ளணும்னு இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒண்ணு பார்க்க போறோம். முதலாவது என்னவா? ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள். ஆமென். பொய் சொல்லாதீர்கள். பழைய மனுஷனை அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவுடையபடி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதிலே கிரேக்கர் என்றும் யூதர் என்றும் இல்லை, விருத்த சேதனம் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதியார் என்றும் சுயாதீனர் என்றும் கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாருமாய் இருக்கிறார். ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்துக் கொண்டு. அல்லேலூயா. அப்ப புதிய சிருஷ்டியா நான் மாறணும்னா எனக்குள்ளாக என்னென்ன காரியங்கள்லாம் இருக்கணும் தெரியுமா? முதலாவது என்ன இருக்கணுமா? பரிசுத்த பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மன தாழ்மையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்துக் கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். வருகிற 2026ஆம் வருஷத்துல எத்தனை பேர் இதெல்லாம் நீங்க தரித்துக் கொள்ள போகிறீங்களா? நீங்க சொல்லுங்க பாப்போம். ரொம்ப கம்மியா இருக்கு. பாதி பேருக்கு டவுட்.
டவுட் இருக்கிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. என்னால முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க அல்லேலூயா சொல்லுங்க. தூங்குறவங்க அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாம் முடிச்சுட்டா இருக்கீங்க, விழிப்பா இருக்கீங்க. சரி, ஹல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் தாங்கி, அடுத்தது என்ன பண்ணணுமா? மனத்தாழ்மை வந்துருச்சு, எனக்குள்ளாக அமைதி வந்துருச்சு, பிறரை பார்த்து மனத்தாழ்மை, சாந்தம், சொரூபம் எல்லாம் வந்துருச்சு.
ஒருவர் ஒருவர் தாங்கி.
அதுக்கடுத்தது என்ன வரணுமா? ஒருவருக்கு ஒருவர் தாங்கி, ஒருவர் பேரில் ஒருவர் குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
மன்னிப்பு வந்துருச்சுனாலே நம்ம ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டுட்டோம்னு அர்த்தம். ஆமென். இன்னைக்கு நிறைய பேரால முடியாதது என்ன? மன்னிக்கிறது தான். நான் மன்னிக்கவே மாட்டேன், அவங்க எனக்கு ரொம்ப பெரிய காரியத்தை செஞ்சுட்டாங்க. ஹல்லேலூயா. மன்னிப்பு மட்டும் தமிழ்ல பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு, மன்னிக்கவே மாட்டேன். ஹல்லேலூயா. அப்படி அல்ல. ஆமென், ஆமென். கிறிஸ்து நமக்குள்ளாக வந்துட்டாருன்னு சொன்னா, ஆமென், உங்களை அவர் மன்னிக்கிறார்ல, என்ன அவர் மன்னிக்கிறார்ல, நம்மள அவர் மன்னிச்சார்ல, அப்ப அவரை தரித்து கொண்ட நானும் என்ன பண்ணணும்?
ஆமென்.
பிறரை மன்னிக்கணும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்தது கீழே நம்ம வாசிக்கிறோம், இவை எல்லாவற்றிலும் பூரண சற்குணத்தில் கட்டாகிய அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென்.
ஆமென். அன்பு, அன்பு, அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சகலத்தையும் சகித்துக் கொள்ளும். அன்பு பொய் சொல்லாது. அன்பு பெருமை பாராட்டாது, சினம் கொள்ளாது. ஆமென். தீமை நினையாது. ஆமென். அப்போ அன்புன்றது வரும் 3 வார்த்தை தான். ஆனா அது நமக்குள்ள வந்துச்சுன்னா அது நம்ம எவ்வளவு அழகுள்ளவர்களாய் மாத்துது இல்ல? அழகுனா 3 வார்த்தை தான். ஆனா அந்த அழகு எல்லாம் மாயை. அன்பு இருந்துச்சுன்னா அதை விட பெரிய அழகு எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்தது தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. இதற்கென்றே நீங்கள் ஒரே சரீரமாய் அழைக்கப்பட்டீர்கள். நன்றி அறிவுள்ளவர்களாய் இருங்கள். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நம்மை புதுப்பித்துக் கொண்டு அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய் நம்ம காணப்பட வேண்டும்.
ஹல்லேலூயா. ஆமென்.
16, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடு பரிபூரணமாக வாசமாய் இருப்பதாக.
ஞானத்தோடும் பரிபூரணமாக சங்கீதத்தினாலும் கீர்த்தனையினாலும் ஞான போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு இருதயத்திலே கர்த்தரை
சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயங்களில் கர்த்தரை பாடி பக்தியுடன் பாடி.
பக்தியுடன் பாடி வார்த்தையிலாவது
அதுக்கு அடுத்தது வார்த்தையிலாவது கிருபையிலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலாய் பின்னிலாய் தேவனை ஸ்தோத்திரியுங்கள். இப்போ ஒருவரோடு கூட ஒருவர் என்ன டிஸ்கஸ் பண்ணணும் தெரியுமா? வசனத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ணணும். ஆமென். நான் இன்னைக்கு சொல்றேன், நாங்க ரெண்டு பேரும் வசனத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ணாலே சண்டை தான் வரும். நீங்க வேணா கேளுங்க, பைபிளை எடுத்து ரெண்டு பேரும் ஒரு வசனத்தை குறித்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாலே லாஸ்ட் அது பிரச்சனையில தான் முடியும். ஏன்னா ஒரு வசனத்துக்கு நான் ஒரு மாதிரி விளக்க சொல்லுவேன், அதே வசனத்துக்கு அவங்க ஒரு மாதிரி விளக்க சொல்லுவாங்க. லாஸ்ட்ல என்ன பண்ணுவோம், நான் சொல்றதுதான் கரெக்ட், நீங்க சொல்றது உங்களுக்கு கரெக்ட், எல்லாம் இயேசுப்பா பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் முடிச்சிடுவோம். ஹல்லேலூயா. ஆனா அப்படி இல்ல. கர்த்தர் என்ன சொல்கிறார் தெரியுமா? கர்த்தரை பாடி, ஆமென், சங்கீதத்தோடும் கீர்த்தனைகளோடும் ஒருவருக்கு ஒருவர் அவரை குறித்து நம்ம பேசிக்கொள்ள வேண்டும். ஒரு வசனம் இருக்கிறது, நம்ம பேசிக்கொள்வதை கர்த்தர் என்ன பண்ணுவாரா?
கூர்ந்து கவனிக்கிறேன்.
அவர் கூர்ந்து கவனிக்கிறவரா. இன்னைக்கு நம்ம சொல்ற ஒருத்தவங்களோட போன்ல பேசுறோம், எங்கேயோ பார்த்து பேசுறோம், நிறைய காரியங்கள் பேசுறோம், யாருமே கேட்கலன்னு சில பேர் நிறைய நினைச்சு பேசுவாங்க. ஆனா யார் கவனிச்சுட்டு இருக்கா? கர்த்தர் கவனிச்சுட்டு இருக்காரு. ஹல்லேலூயா. அவர் கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. ஆமென்.
ஆமென். நீங்க நினைக்கலாம், என்ன யாரும் பார்க்கல, எங்க வீட்டுல யாரும் பார்க்கல, நான் இங்க இருக்கேன் அங்க இருக்கேன், நான் கர்த்தர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். 17, வார்த்தையிலாவது கிரியையிலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாவது பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். 18 தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மனைவிகளே, கர்த்தருக்கு ஏற்றபடி உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள், கீழ்ப்படியுங்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
வாய்ஸ் கம்மியா வருது.
ஆமென். ஹல்லேலூயா.
இல்லையே, ஏன் ரொம்ப வாய்ஸ் கம்மியா வருது இந்த வசனத்துக்கு? ஹல்லேலூயா.
ஆமென்.
மனைவிகளே, கர்த்தருக்கு ஏற்றபடி உங்க புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூர்ந்து அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதீர்கள்.
அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதீர்கள்.
ஆமென். நான் குழம்பு இது உப்பு இல்ல, காரம் இல்ல, ஒண்ணுமே இல்ல, என்ன சட்னி இது, கசந்து கொள்ளாதீர்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்மளை எப்படி படைச்சிருக்காரு தெரியுமா? ஒரே சரீரமாக. மனுஷனுக்கு துணையை ஏன் படைச்சார் தெரியுமா? ஆதாமுக்கு ஏவாளை ஏன் படைச்சாரு? தனிமையா இருப்பது நல்லதல்லப்பா. நீ தனிமையா சுத்தினா எல்லா பிரச்சனையும் நீ ஏன் நினைச்சிட்டு நீ ஏன் என்ன பண்ணிடணும் பேசிட்டு நீ ஏன் தனியா போயிட வேண்டியதான். உன் கூட ஒரு துணையை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? உன் பிரச்சனையை ஷேர் பண்ணு. உனக்கு என்ன தேவை, என்ன பண்ணலாம், ஃபியூச்சரை பத்தி டிஸ்கஸ் பண்ணு. ஹல்லேலூயா. என்ன பண்ணலாமா, நம்ம வீட்டை எப்படி கட்டலாம், நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்கலாம்னு இப்படி பேசி பழகும் போது அங்க கசந்து கொள்வதே வராது. ஹல்லேலூயா. ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்கி ஏந்தி நம்ம சகித்துக் கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்குள்ளாக வரவே வராது. ஹல்லேலூயா. ஆமென். 20 பிள்ளைகளே, ஆமென், முக்கியமானது சொன்னா கேட்கவே மாட்டாங்க. யாரு? பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கும் எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிங்கள். ஆமென். பெற்றோர்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா எல்லாத்தையும் நீங்க கீழ்ப்படிஞ்சுதான் ஆகணும். ஆமென். நான் சொல்லலப்பா, பைபிள் சொல்லுது.
ஆமென்.
அவங்களாச்சும் ஒரு 2-3 விஷயம் தான் சொன்னாங்க. ஆனா பிள்ளைகளே வரும்போது என்ன சொல்றாங்க? எல்லா விஷயத்துக்கும் நீங்க கீழ்ப்படிந்தாக வேண்டும். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நம்ம முடிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆமென். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை மீண்டும் வாசித்து, ஆமென். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாய் மாறின.
இப்படி
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் நம்ம கண்களை மூடி அப்படியா இந்த 2025 வருடத்தோட எல்லா பழமையான காரியங்களும் என்னை விட்டு போன இயேசுப்பா அப்படின்னு ஜெபம் பண்ணலாமா? ஆமென். இப்ப சொன்ன காரியங்கள் எல்லாம் புதிய சிருஷ்டியா எனக்குள்ளாக வரணும். என்னென்ன காரியம்? அன்பு, சமாதானம், கீழ்ப்படிதல், சந்தோஷம், இவைகளெல்லாம் நான் கட்டப்படணும். சவுல் எப்படி பவுலாய் மாறினாரோ அது போல நானும் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேண்டும் என்று ஜெபிப்போமா?